அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். காலத்திற்கும் உணவை சாப்பிட்டு பணம் வர வைக்கும் ரகசியம் உங்களுக்கு தெரியுமா? காலத்திற்கும் எந்த நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் என்ன உணவை சாப்பிட்டால் அவர்கள் கண்டிப்பாக ஒரு தடுமாற்றம் இல்லாத பணவரவு இருக்கும். மெயினான சப்ஜெக்ட் தடுமாற்றம் இல்லாத பணவரவு, போராட்டம் இல்லாத பணவரவு. இந்த தடுமாற்றம் இல்லாத போராட்டம் இல்லாத பணவரவை மனிதன் பெறுவதற்கு உங்களுடைய ஜாதகத்தை ரொம்ப மைண்டூட்டாக கவனிக்கணும். ரொம்ப மைண்டூட்டாக கவனிக்கணும். அப்போ ரொம்ப மைண்டூட்டாக கவனிக்கணும் அப்படின்னா அதை எப்படி செயல்படுத்துவது என்பது தான் பலவிதமான குழப்பங்கள். யூடியூப்பில் ஏகப்பட்ட வீடியோக்கள் போடும்போது எல்லா மனிதனுமே என்ன சொன்னோன்னா, சந்தையில் என்ன சொல்கிறான்னா ஒருத்தன் ஆப்பிள் வச்சுருந்தா போய் விலை கேட்டு வாங்கிடலாம். எல்லாமே என்ன சொன்னால் ஆப்பிளாக வச்சுருக்கோம். எல்லாமே ரசிக்கத்தக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் சாப்பிட்டு பார்த்து வெற்றி பெறுகிறோமா? சாப்பிட்டு பார்த்தோன்னா ஆப்பிளை கடிச்சோன்னு புளிக்குதா இனிக்குதா அப்படிங்கிறத அதுக்கு பிறகு தான் தெரியும். அப்போ பயன்படுத்தி வெற்றி பெறுவது எப்படி அப்படிங்கிற எனக்கு தெரிந்த ரகசியத்தை சொல்கிறேன், அதை பயன்படுத்துங்க. எல்லா மனிதனுக்குமே ரெண்டாம் பாவம் என்பது தனஸ்தானம். இந்த ரெண்டாம் பாவம் என்று சொல்லக்கூடிய தனஸ்தானம் ஒரு விதத்தில் பணத்திற்கும் ரெண்டாம் இடம்தான், சாப்பிட்றதும் ரெண்டாம் இடம்தான். மற்ற எந்த பாவங்களுக்குமே சாப்பாட்டுக்கு உண்டான ஆதிபத்தியம் கிடையவே கிடையாது. மற்ற பாவங்கள் வெவ்வேறு அமைப்பில் இருக்கு. ஆனால் ருசித்து ரசித்து ஆவலோடு சாப்பிடக்கூடிய இடம் இந்த ரெண்டாம் இடம். அப்போ நாம் ஏன் உணவை சாப்பிட்டு வெற்றி பெறக்கூடாது? நமக்கு ஒரு தலையெழுத்தை எழுதியிருக்கான் இல்லையா, இந்த கிரகம்தான் நமக்கு பணம் கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இந்த கிரகம்தான் பணம் கொடுக்கும்னா அந்த கிரகத்தோடைய உணவை சாப்பிட்டு விட்டால் என்ன அப்படின்னா சாப்பிடுங்க, கண்டிப்பாக வெற்றி பெறலாம். எல்லா மனிதனுமே உங்களுடைய ரெண்டாம் பாவத்தில் இருக்கின்ற 3 நட்சத்திரங்கள் இருக்கும். அதில் லக்கண புள்ளி எப்படி அமைஞ்சிருக்கு அப்படி இப்படிங்கிறதெல்லாம் கவலைப்படாது. ரெண்டாம் இடத்துல எந்த இடத்துல தலையில் லக்கணம் விழுந்தாலும் சரி தான், வாலில் லக்கணம் விழுந்தாலும் சரி தான், நடுமையத்தில் லக்கணம் விழுந்தாலும் சரி, அதை பற்றி கவலைப்படாதீங்க. ஒருத்தர் மேச லக்கணம்னா மேச லக்கணம் தான். அதில் கடைசி பாதத்தில் கார்த்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் போய் உட்காந்துருந்தாலும் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது.
ஆனால் இந்த கட்டத்தில் என்ன ஒரு ப்ராப்ளம், நல்ல ப்ராப்ளம் நல்லது இருக்குது. ஒரு மனிதன் பிறப்பு நட்சத்திரத்திற்கும் ரெண்டாம் பாவ நட்சத்திரத்திற்கும் ரெண்டாம் பாவத்தில் இருக்கிற ஒரு தாராபலன் உள்ள நட்சத்திரம் கண்டிப்பாக உங்களை அறியாமலே ஆக்டிவேஷன் பண்ணிகிட்டே இருக்கும். உங்களை அறியாமலே ஆக்டிவேஷன் பண்ணிகிட்ருக்கும். அப்போ எல்லா மனிதனுமே வந்து இதை கண்டுக்கிட்டு ரெண்டாம் பாவம் என்று சொல்லக்கூடிய அந்த ஆதிபத்தியமுடைய மேசம்னா ரிஷபம் தான் என்னுடைய ரெண்டாம் பாவம் அப்படிங்கிறது அது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம். ஆனால் அந்த ரெண்டாம் பாவத்தில் வந்து உங்களுக்கு தாராபலம் உள்ள நட்சத்திரம் ஒன்று இருக்கும். அது உங்களுடைய நட்சத்திரம் என்ன என்று தெரிந்தால் உங்களுடைய நட்சத்திரத்திற்கு அந்த 3 நட்சத்திரத்தில் எது தாராபலம் உள்ள நட்சத்திரமோ அந்த நட்சத்திரத்திற்கு உண்டான உணவை தினமும் எடுத்துக்கிடுங்க. அதற்குண்டான கிரகம் வந்து என்ன சொன்னான்னா வந்து எப்படி வந்து நம்மளுடைய அதற்குண்டான கிரகம் வந்து கொஞ்சம் வந்து 6, 8, 12 மறையாமல் இருக்கணும், அவ்வளோதான். சரி, 6, 8, 12 அப்படிங்கும்போது துர்ஸ்தானம். லக்கணத்திற்கு 6, 8, 12 துர்ஸ்தானம். இப்போ ஒரு உதாரணமாக சொல்ல போனோம்னா ஒருத்தர் மேச லக்கணம் அவர் வந்து உத்திரட்டாதி நட்சத்திரம். ஒருத்தர் மேச லக்கணத்தில் பிறந்திருக்கார், உத்திரட்டாதி நட்சத்திரம். அவருடைய ரெண்டாம் இடம் என்பது என்னது? ரிஷபம். ரிஷபத்தில் கார்த்திகை இருக்கிறது, ரோகிணி இருக்குது, மிருகசீரிடம் இருக்கிறது. அப்போ உத்திரட்டாதி நட்சத்திரத்திற்கு வந்து யார் வந்து இந்த ரெண்டாம் பாவத்தில் இருக்கிறவர் வந்து நன்மை செய்வார் அப்படின்னா உத்திரட்டாதி, ரேவதி, அசுவதி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிடம். அப்போ உத்திரட்டாதி நட்சத்திரத்திற்கு மேச லக்கணத்தில் போய் பிறந்த ஒருவர் உத்திரட்டாதி நட்சத்திரத்திற்கு வந்து ரெண்டாம் பாவத்தில் நன்மை செய்யக்கூடியவர் சந்திரனுடைய நட்சத்திரமாகிய ரோகிணி தான். அப்போ இந்த ரோகிணி நட்சத்திரத்திற்கு உண்டான பழம் வந்து என்னென்னா நாவல் பழம். நீங்கள் என்ன நினைக்க, நாவல் பழத்தை சாப்பிடலாம் அப்படின்னு நம்ம பொதுவான விதி என்ன பேசுகிறோம்? ரெண்டாம் பாவத்தில் ஒரு நட்சத்திரம் இருக்கிறது, நமக்கு சாதகமான நட்சத்திரம் இருக்கிறது, நம்மளுடைய நட்சத்திரத்திற்கு அது தாராபலன் நட்சத்திரம். அந்த உணவை வந்து சாப்பிடுங்கன்னு வந்து இது பொது ஜென்ரலாக பேசக்கூடியது. அதே சமயத்தில் வந்து அந்த உணவை நாம் சாப்பிடலாமா, அடுத்தவனுக்கு தான் கொடுக்கணுமா? அந்த தலையெழுத்து இருக்குல்ல, ஓம் கர்மாவை நீ அனுபவிக்க போகிறாயா, இல்லைன்னா ஓன் கர்மாவை அடுத்தவன்கிட்ட கொடுக்க போறியா? அப்போ என்ன சொன்னான்னா, இப்போ உதாரண ஜாதகத்தில் மேச லக்கணம், உத்திரட்டாதி நட்சத்திரம், ரெண்டாம் பாவத்தில் வந்து உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு சாதகத்தை செய்யக்கூடியது சந்திரன். இந்த சந்திரன் லக்கணத்திற்கு 12 போய் மறைஞ்சிட்டான்.
ஏன்னா லக்கணம் தானே எல்லா ஆகுதியும் அனுபவிக்கக்கூடியது. அதனால தான் 6, 8, 12 துர்ஸ்தானங்கள் சொன்னாங்க. லக்கணம்தான் எல்லாத்துக்குமே பொறுப்புதாரி. அப்போ லக்கணம்தான் இந்த எல்லாத்துக்கும் பொறுப்புதாரி அப்படின்னு சொல்லி வரும்போது அந்த ரெண்டு குடையவன் என்று சொல்லக்கூடிய ரெண்டாம் இடத்தில் இருக்கிற சந்திரனுடைய நட்சத்திரம் தான் இவருக்கு தனத்தை கொடுக்கக்கூடியது. அந்த தனத்தை கொடுக்கக்கூடிய நட்சத்திரமாகிய சந்திரன் லக்கணத்திற்கு 12 போய் மறைஞ்சு போயிட்டான். என்ன செய்யறது? இவர் இந்த உணவை சாப்பிடலாமா? சாப்பிடக்கூடாது. ஆனால் அந்த நாவல் பழத்தை இவர் பிறருக்கு வாங்கி கொடுக்கணும், அவ்வளோதான். அந்த நாவல் பழத்தை பிறருக்கு நீ வாங்கி கொடு. இல்லை ஒரு கோயில்னாலும் வந்து என்ன சொன்னால் நாவல் பழம் கிடைக்கின்ற நாளில், அல்லது நாவல் பழ டீ, நாவல் பழத்தோடைய இது இருக்கு இல்லையா, அது பாக்கெட்டாகவே விற்கிது, நாவல் பழ டீன்னே விற்கிது. அப்போ அந்த நாவல் பழ டீக்கு உண்டான பவுடர் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து உங்களுடைய சந்திரன் வந்து உங்களுடைய தாராபலனுடைய கிரகம் வந்து 6, 8, 12 மறைந்திருந்தால் அதை தானமாக கொடுத்துருங்க. இப்போ நான் உதாரண ஜாதகத்தில் வந்து மேச லக்கணம், உத்திரட்டாதி நட்சத்திரம், ரெண்டாம் பாவத்தில் இருக்கிற ரோகிணி தான், சந்திரன் தான் அந்த நபருக்கு வந்து தனத்தை அள்ளி கொடுக்கக்கூடியவர். அவர் லக்கணத்திற்கு 12 போய் உட்கார்ந்துருக்கிற காரணத்தினால அவர் பொருளாதார வசதி இல்லாமல் தான் இன்றைக்கு வரைக்கும் இருக்கார். ஏன்னா லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்தில் தாராபலனுக்கு உண்டான அந்த சந்திரன் போய் வந்து லக்கணத்துக்கு 12 போய் மறைஞ்சிட்டான். அப்போ மறைஞ்சிட்டான் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன வந்து என்ன சொன்னாங்கன்னா வேலை வெட்டி இல்லாமல் வந்து போராட்ட களத்தில் இருக்கிறார். அப்போ அவர் வந்து அவருடைய வாழ்க்கையில் வந்து தன குடும்பம் என்பது என்ன சொன்னா தன்னுடைய குடும்பம், தன்னுடைய பேச்சு, தன்னுடைய வருமானம், தன்னுடைய சந்தோஷம், இத்தனைக்கும் காரியகர்த்தா வந்து என்ன சொன்னோன்னா சந்தோஷம், நல்ல உணவு, அமைதியான பேச்சு, எமோஷன் இல்லாத, நான் என்னை டென்ஷன் படுத்தினா தான் ஒரு இது பண்ணுவேன். அப்போ அந்த ரெண்டாம் இடம் இயங்கும். அப்போ எல்லா மனிதனுமே இந்த மாதிரி வந்து என்ன சொன்னா தனக்கு சாதகம் என்று சொல்லக்கூடிய ரெண்டாம் பாவத்தில் ஒரு தாராபலன் உள்ள நட்சத்திரம் இருக்கும். அது லக்கணத்திற்கு 6, 8, 12 போய் மறைந்திருந்தால் நீங்கள் அதை தானமாக கொடுத்து விட்டு வெற்றி பெறலாம். இல்லை உங்களுடைய லக்கணத்திற்கு கேந்திரத்தில் இருந்தாலோ 1, 5, 9 இருந்தாலோ நீங்கள் கண்டிப்பாக பணத்திற்கு கஷ்டப்படவே மாட்டீர்கள்.
டெஃபினெட்லி கஷ்டப்பட மாட்டீர்கள். இதில் 100% உண்மை. இதே மாதிரி எல்லா பாவத்தையும் இயக்கலாம். ஒரு பாவத்தை மட்டும் இல்லை, உங்களுக்கு தேவையான அனைத்து விதமான பாவங்களையும் நீங்கள் இயக்கலாம். அதில் என்று எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. எப்பயுமே உங்களுடைய நட்சத்திரத்திற்கும் ஒவ்வொரு பாவத்தில் வந்து என்ன சொன்னா ஒரு நட்சத்திரம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். 100% ஜாதகமாக இருக்குது. இதெல்லாம் ஏன்னா ஒரு வெற்றி பெற்ற நபராக நான் எதுக்கு சொல்கிறேன்னா, என்னுடைய வாழ்க்கையில் வந்து என்னுடைய 10ஆம் பாவம் என்று சொல்லக்கூடியது கடகம். அதில் பூச நட்சத்திரத்தை நான் ஆக்டிவேஷன் பண்ண பிறகு தான் பூச நட்சத்திரம் மாதம் மாதம் ஆக்டிவேஷன் பண்ணிடுவேன். ஏன்னா அந்த இடத்திற்கு போன பிறகு தான் இவ்வளோ தூரத்திற்கு வலிமையான ஒரு சக்தியாக உருவெடுக்க முடிஞ்சது. தனி மனிதனாக சக்தி எடுக்கணும். 10 பேர் கூட போய் வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து நான் பிரபலமாவதற்கு எனக்கு அந்த தயார் நிலை கிடையாது. எப்பயுமே சிங்கிள் மேன் வெற்றி பெறணும், அந்த மாதிரி இருக்கணும். அதே மாதிரி எப்பயுமே 12 கட்டங்களுக்குள்ளும் உங்களுக்கு ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கார். அது யார் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சு வச்சுக்கிடுங்க. அந்த உணவுகளை வந்து நீங்கள் சாப்பிடுங்க. இப்போ ஒரு 9ஆம் பாவத்தில் வந்து ஒரு பிரச்சனை, ஒரு மனிதனுக்கு வந்து 9ஆம் பாவத்தில் ஒரு பிரச்சனை. அந்த 9ஆம் பாவம் என்று சொல்லக்கூடியது ஆன்மீகம், பாக்கியம். ஒரு காரியம் எடுத்தாச்சுன்னா, ஒரு மனிதனுக்கு வந்து ஒரு காரியம் எடுத்தாச்சுன்னா அந்த காரியம் ஏதாவது ஒரு விதத்தில் தடைபடும். காரணம், அவருடைய பிறந்த நட்சத்திரத்திற்கு 9ஆம் பாவத்தில் இருக்கின்ற தாராபலனுடைய நட்சத்திரத்திற்குண்டான கிரகம் லக்கணத்துக்கு 8ல் போய் மறைஞ்சு போயிட்டாங்க. என்ன செய்வீங்க? செய்வீங்க? பெரிய போராட்ட களமாக இருக்கும். அப்போ அந்த ஆன்மீக ஸ்தலத்தில் வந்து அந்த ஆன்மீக ஸ்தலத்தில் அவருக்கு பிரச்சனை. எது இவருக்கு பிரச்சனை, ஆன்மீக ஸ்தலம் பிரச்சனை கொடுக்கிறதோ அந்த ஆன்மீக ஸ்தலத்தில் வந்து இவருக்கு 9ஆம் இடத்தில் இருக்கிற தாராபலனுடைய நட்சத்திரத்திற்குண்டான கிரகம் லக்கணத்துக்கு 8ல் போய் உட்காந்துருக்கலாம். அங்கே மண்டை குடைச்சல் ஒன்று கொடுத்துக்கிட்டே இருக்கு. அப்போ அந்த 9ஆம் இடத்திற்கு தாராபலன் உள்ள நட்சத்திரத்திற்குண்டான கிரகத்தின் பழத்தை அதே கோயிலுக்கு தானம் பண்ணு, எவனும் தின்னுட்டு போகிறான். தரித்திரம் பிடிச்சதை அத்தனையும் அடித்து தள்ளிட்டு போயிடும். இப்படி நம்ம முன்னோர்கள் சொல்லி வைத்த ரகசியங்கள் ஏகப்பட்டது. நுணுக்கமாக நோண்டி நோண்டி எடுத்தோம்னா, உனக்கு எந்த இடத்துலையா பிரச்சனை, எனக்கு இந்த இடத்துல பிரச்சனையா, சரி வா அப்படின்னு கூப்பிடுங்க. ஜோதிடர் படிச்சிட்டு இருக்கிறவங்க, நீங்களே படிக்கிறவங்க, ரொம்ப மைண்ட் விட்டாக எப்பயுமே குறுகிய காலத்தில் முன்னேறணும்னு நினைக்காதீங்க. மெயினான சப்ஜெக்ட் குறுகிய காலத்தில் முன்னேறணும்னு நினைக்கிங்க. அப்படி முன்னேறணும்னு நினைக்காதீங்க. அனுபவப்பட்டு முன்னேறுங்க, அடிபட்டு முன்னேறுங்க, அனுபவப்பட்டு முன்னேறுங்க, அடிபட்டு முன்னேறுங்க. அப்போத்தான் அது ருசிக்கும். இலகுவாக சாப்பாடை வந்து கிடைத்து விட்டது என்று சாப்பிடாதீங்க. நீங்கள் உழைங்க, உழைச்ச அந்த வேர்வை தண்ணியில் நீங்கள் ஜெயிங்க. அது காலத்திற்கும் உங்களுக்கு என்ன சொன்னா பிரைட்னஸான உடம்பு கொடுக்கும், பிரைட்னஸான உடம்பு கொடுக்கும். ஏன்னா வாழ்க்கையின் வெற்றி எங்கே இருக்கிறது, வாழ்க்கையின் வெற்றி எங்கே இருக்கிறது அப்படின்னு சொல்லி வரும்போது நம்மகிட்ட தான் இருக்குது, வேறு எங்கேயுமே கிடையாது. உங்களுடைய ஒவ்வொரு கட்டத்திலும் உங்களுக்கு உதவி செய்ய வந்து இப்போ 12 நட்சத்திரம், ஒவ்வொரு கட்டத்துக்கும் ஒரு நட்சத்திரம் இருக்குது. அவர் லக்கண பாவத்திற்கு மறைந்திருந்தால் அந்த உணவை வந்து தானம். லக்கண பாவத்திற்கு வந்து என்ன சொல்லலாம்னா மறையாமல் இருந்தால் அதை சாப்பிடுங்க ஐயா, எல்லாமே நடந்துடும். இது நான் கண்ட உண்மை. அதனால் கண்டிப்பாக தனம் சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுடைய லக்கணத்துக்கு 2ஆம் இடத்துக்குடையவர் 3 நட்சத்திரம் இருக்கும் அந்த கட்டத்தில். ஒரு நட்சத்திரம் உங்களுக்கு தாராபலனுடையது. உங்கள் நட்சத்திரம் பிறந்த நட்சத்திரத்திற்கு நீங்கள் அந்த நட்சத்திரத்திற்குண்டான கிரகம் 6, 8, 12 இருந்தால் அதை தானமாக கொடுத்து பணத்தை பெறுங்கள். மறையாமல் இருந்தால், நன்றாக இருந்தால் நீங்கள் சாப்பிட்டே பணத்தை பெற்றுக்கொள்ளலாம். அது வரும். இது உண்மையா அப்படின்னா வரும், சத்தியமாக வரும், அதில் எந்த மாற்றமே கிடையாது, கவலைப்பட வேண்டாம் என்று இந்த நிலையை கூறுவதற்கு அருள் கூர்ந்த எம்பிரான் மேலே இருக்கின்ற இறைவனுக்கு நான் நன்றி சொல்லணும். கேட்குறவங்க நீங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து அந்த இறைவனுக்கு நன்றியோடு இருங்கள், தர்மம் செய்யுங்கள், எல்லாரும் நல்லா இருப்பீங்க. ஏன் இன்னைக்கு வந்து சோர்ந்த முகத்தோடு இருக்கேன்னு, நேற்று நைட்டு ஃபுல்லாக வந்து முழிப்பு. எங்கள் பொண்ணுடைய தோட்டத்தில் வந்து போர் போட்டோம். அந்த போர் போடும்போது என்ன சொன்னேன்னா, நைட்டு 8:30 மணிக்கு போனாலும் மறுநாள் காலையில் 8:30 மணிக்கு தான் வந்து தூங்கவே இல்லை. ஏன்னா நாம் போய் போர் போட்டு தண்ணி இல்லாமல் போயிடக்கூடாது.
அப்படி இருந்துமே 3 போர் போட்டோம். 2 போரில் தண்ணி வந்துருச்சு. ஒரு போரை நான் மூட சொல்லிட்டேன். என்ன காரணம், எனக்கு அது பிடிக்கல. ஏன்னா எனக்கு நல்லா தண்ணி சரம் பார்க்க தெரியும். இருந்தாலும் ஒரு நண்பர்னா அந்த ஏரியாவில் கொஞ்சம் தண்ணி பார்க்குறதுல பிரபலமானவர், அவரும் கூட இருந்தார். இருந்தாலும் தண்ணி வந்துருச்சு நல்லபடியாக. 2 போரில் தண்ணி வந்துச்சு. ஒரு போர் ஒரு 20,000 ரூபா லாஸ், பரவாயில்ல. எங்கேயோ நம்ம வந்து என்ன சொல்கிறோன்னா வந்து தேவையில்லாத பணத்தை வாங்கியிருப்போம், அதை வந்து இழந்து விட்டோம் என்று சொல்லுவோம். இரவு வந்து 1,00,000 ரூபா செலவு. அப்போ 1,00,000 ரூபா செலவழித்து தண்ணீர் வந்து விட்டது, சந்தோஷம். அதனால தான் இந்த சோர்வு. எனக்கு பகலில் எங்கே இன்றைக்கி ஆஃபீஸ் போகல, நல்லா தூங்கினேன். இருந்தாலும் இதே மாதிரி எல்லோரும் நீங்கள் பூமி நிலம் வாங்கி உங்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் வாங்கி அவங்களுக்கு நீங்கள் இப்படிலாம் பண்ணி கொடுத்து வெற்றி பெற வேண்டும் என்ற ஆசை எனக்கும் உண்டு. எல்லோரும் நல்லா இருக்க வாழ்த்துக்கள் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiRaagavanJeyaBallaje. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.